இந்த நவராத்திரி என்ன விசேஷம், இதனோட சிறப்புகள் என்ன?
போனஸ் கொடுத்தா வேணும்னுவீங்களா வேண்டான்னுவீங்களா?
வாங்கிக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். புது வருடம் ஆரம்பிக்கிறது பாத்தீங்களா? புது வருடம் ஆரம்பிக்கிறதுனால இந்த நவராத்திரியுடன் ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஒரு வருடத்துக்குரிய சக்தி நமக்கு கிடைக்கிறது.
அவங்களுக்கு சாரதாவா வழிபடுறோம், அதுக்கப்புறம் வாராகியா வழிபடுறோம் ஆஷாட நவராத்திரியில. இந்த வசந்த நவராத்திரியில அம்பாளை எப்படி வழிபடுறோம்?
நமக்கு சக்தியே பெண்கள் கிட்ட தாய்கிட்டே தான் கிடைக்குது. அப்ப அவளை பூஜை பண்ணி அவளுக்கு ஒரு சக்தி கொடுக்கறது. சாமிக்கு நிவேதனம்னா காண்பித்தல்னு அர்த்தம். அதை தூய்மைப்படுத்தி சாப்பிடுது. நம்ம வந்து வழிபடுகிறோம் என்று சொல்லலாமே தவிர நமக்கு வழி காட்டியவர்கள் யார் என்றால் ரிஷிகள்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட நம்ம சிவாச்சாரியார் ஐயா இருக்காங்க. நமக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீகம் தொடர்பான பல சந்தேகங்களை நம்ம ஐயா மூலம்தான் கேட்டு தெளிவடைஞ்சுக்கிட்டு வரோம். நம்ம ஒவ்வொரு ஆண்டுலேயும் பல்வேறு விதமான பண்டிகைகள், விழாக்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அது குறித்த வழிகாட்டுதல்கள் எல்லாம் நம்ம ஐயா மூலம் பெற்றுட்டு இருக்கோம். முக்கியமா இந்த தருணத்துல நான் உங்களோட ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஐயாவை சந்திக்க முடியுமா அப்படின்னு ஏராளமான வாசகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கீங்க. அதாவது சென்னையில ஐயாவை வச்சு ஒரு மீட் ஒன்று ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். அந்த நிகழ்ச்சியில உங்களில் யாரெல்லாம் கலந்துக்க விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அதுக்கேற்றாற் போல நாம கூடிய விரைவிலேயே நம்ம அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க முடியும். அது கேள்வி பதில் நிகழ்ச்சியாகவும் இருக்கும், வழிபாடுகளாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் சென்னையில இருக்கிறவங்க யாரெல்லாம் அதுல வந்து கலந்துக்க விருப்பப்படுறீங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நவராத்திரி அப்படின்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது சாரதா நவராத்திரி. அதுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம வாராகி நவராத்திரி பத்தி பேசணும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இந்த எபிசோடு ஒளிபரப்பாகிறதுக்கு மறுநாள் வந்து ஒரு நவராத்திரி தொடங்குது. இந்த நவராத்திரி என்ன விசேஷம், இதனோட சிறப்புகள் என்ன?
நவராத்திரினாலே நம்ம பார்த்தோம், நவ என்றால் புதிய, ராத்திரின்னா நவன்னா புதிய, ராத்திரினா அறிவுன்றது பொது, அதாவது இதுதான் விசேஷமான அர்த்தம்.
ம்
பொதுவா நம்ம தெரிஞ்சது நவன்னா 9, ராத்திரினா 9 ராத்திரிகள்ன்றது பார்த்தோம்.
ம்
ஸோ புதுமையான அறிவை தரக்கூடிய ராத்திரிகள் அப்படின்னு பார்த்தோம். பொதுவா உங்களுக்கு ஒருத்தர் கொடுக்குறா ஒரு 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 பொருளாதாரம் ரூபா கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம வாங்கிக்கிறோம், நமக்கு தேவைப்படுறது, கடுமையா உழைக்கிறோம், நமக்கு மேல போனஸ் கொடுக்குறா.
ம் ம்
உங்களுக்கு போனஸ் கொடுத்தா வேணும்னுவீங்களா வேண்டான்னுவீங்களா?
ம் வாங்கிக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். இது மாதிரி நம்முடைய சமயத்தில் பல பேர் கேட்கிறா, ஏன் இவ்வளவு பண்டிகைகள், ஏன் இவ்வளவு பண்டிகைகள், குழப்பமா இல்லையான்னுவா.
ம் ம் ம்.
போனஸ்ன்னு ஒரு போனஸ் இல்ல, டபுள் போனஸ் இல்ல, Multi bonus.
ம். ம்.
ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளில் உள்ள ஹோரைகளும் அந்த அந்த லக்னங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றும் பிரிச்சு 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 கொடுத்துருக்கா.
ம்.
எங்க வேணா நம்ம டேப் பண்ணிக்கலாம், எங்க வேணா சௌகரியம் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த சைத்திர மாதம் என்று கூறுவார்கள் ஐயா.
ம். ம்.
நம்ம பொதுவா பார்த்திருக்கோம் சாந்திரமானம் சௌரமானம்னு திரும்பி இந்த ஃபார்முலா போனோம்.
ம்.
சௌரமானம்னா சூரியன் ஒரு ராசியிலிருந்து வேறு ராசிக்கு செல்வது, அது நம்ம வருஷ பிறப்பு.
ம்.
அதே மாதிரி சாந்திரமானப்படி வருஷ பிறப்புன்றது மாச பிறப்பு வருஷ பிறப்பு பார்த்தோம். அமாவாசைக்கு அடுத்த நாள் மாத பிறப்பு.
ம். ஓகே.
அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இருக்கு பாருங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து யுகாதின்னு சொல்லுவோம், அது வருட பிறப்பு.
ம். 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 ஓகே.
பல பகுதிகளில் இப்ப நீங்க தெலுங்கு பாஷை பேசக்கூடிய மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னடம் எல்லாமே அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சாந்திரமானப்படி தான் கொண்டாடுவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வருட பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த யுகாதின்னு அந்த புண்ணிய காலம்.
ம்.
அது மாதிரி இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள் இந்த மாதத்திற்கு சைத்திர மாதம்னு பேருங்க.
சரி.
ஸோ இந்த இதுக்கு இதுனா இதுல இருந்து 9 நாட்கள் வந்து நவராத்திரியா விசேஷமா கொண்டாடும்.
ஓ!
இதுக்கு பேரு வசந்த நவராத்திரின்னு பேரு, அல்லது சைத்திர நவராத்திரின்னு பேர்.
ம்.
இப்ப நம்ம அது சாரதா நவராத்திரி, நம்ம சரண் நவராத்திரின்னு கொண்டாடுவோம், புரட்டாசி மாசத்துல வரக்கூடியது.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
இது அந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்தது.
ம். ம்.
சைத்திரம்னா என்னன்னா சித்திர மாசத்துக்கு முன்னாடி நம்ம சாந்திரமானம் மாறுறதுனால சைத்திர மாதம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல.
சைத்திர மாதம். ம். புரியுது.
ஸோ இந்த 9 நாட்களும் மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த நவமி அன்னைக்கு தான் அந்த ராமநவமின்னு ராமர் பிறந்த நாளாகவும் நம்ம கொண்டாடுறோம்.
ஆமா, ஆமா.
ஸோ நமக்கு இந்த வருடம் அந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பங்குனி மாதம் 24ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்துல ஏப்ரல் 7 2025 அது வரைக்கும், மார்ச் 30th ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து
ம். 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 ம்.
ஏப்ரல் 7 வரைக்கும் இந்த வசந்த நவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது.
Okay, okay. இது என்ன vasantha navaratri? ஏன்னா ஒவ்வொரு நம்ம ஒரு இதுல வந்து நம்ம அம்பாளை வந்து சாரதாவா வழிபடுறோம், அதுக்கப்புறம் வாராகியா வழிபடுறோம் ஆஷாட நவராத்திரியில. இந்த வசந்த நவராத்திரியில அம்பாளை எப்படி வழிபடுறோம்?
இந்த வசந்த நவராத்திரின்றது ராஜராஜேஸ்வரின்னு சாந்தமா ஸ்ரீவித்யான்னு பார்த்தோம் பாருங்க. இந்த சாரதா நவராத்திரி பொழுது பாத்தீங்கன்னா அம்பாள் சண்டி அப்படியே நம்ம அந்த அசுரர்களை சம்ஹாரம் பண்ற மாதிரி அந்த பாவனையில பார்ப்போம்.
ம். ம்.
இதுல இப்பயும் சண்டி பாராயணம் பண்ணலாம், இப்பயும் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஜபம் பண்ணலாம், அது பொது. பட் இந்த சமயத்துல என்ன பண்ணுவோம், நிறைய அம்பாளை சாத்வீகமா ஒரு ஒரு இதுவா நம்ம வழிபட்டுட்டு அந்த ராஜராஜேஸ்வரியா ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லி, அதனாலதான் 4 நவராத்திரிகளை பார்த்தோம். இந்த சரதா நவராத்திரின்னு தனி, துர்கா லட்சுமி சரஸ்வதி திரிகுணாத்ம ஸ்வரூபிணி சண்டியா பண்றோம்.
ம். ம்.
இந்த 3 நவராத்திரிகள்ல பார்த்தோம்னா ஒண்ணு வந்து ஸ்ரீவித்யா, அவ பக்கத்துல 2 சக்திகள் யாரு, ஒண்ணு ராஜமாதங்கி, ஒண்ணு வாராகி.
ம். ம். இன்னொன்னு வர. ம். ம்.
அவ 2 பேருக்கும் நவராத்திரி, அதை நம்ம கொண்டாடுறோம்.
ஓ!
மொத்தம் 4 நவராத்திரிகள் விசேஷமா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம்.
அப்ப இந்த நவராத்திரி என்னன்னா ஸ்ரீவித்யான்னு நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே. ஸ்ரீசக்கரம் போதும் பார்த்தோம், ஸ்ரீவித்யா உபாசனையிலையும் பார்த்தோம். The highest form of Sakthi, அந்த தேவதையை வந்து இது வந்துங்க ஐயா, இப்ப நம்ம இது நம்ம வழிபடுறோம் நம்ம வழிபடுறோம் நம்ம வழிபடுறோம்னு சொல்லும்பொழுது ஒண்ணு மட்டும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
நம்ம வந்து வழிபடுகிறோம் என்று சொல்லலாமே தவிர நமக்கு வழி காட்டியவர்கள் யார் என்றால் ரிஷிகள்.
ம்.
மறுபடியும் மறுபடியும் நீங்க புரிஞ்சுக்கணும், இது ஏதோ ஏதோ பண்ணல, யாரோ சொல்லி பண்ணல, இப்ப பண்ணல, இன்னைக்கு பண்ணல, இது பல ஆயிரம் ஆண்டுகளாக, பல லட்சம் ஆண்டுகளாக, ஏன்னா பல கல்பங்கள்லாம் இருக்கு.
ம்.
அப்படி பார்த்தோமானால் இதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கால்குலேட் பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த காலத்தில் இந்த நேரத்தில் இந்த சக்தியை இப்படி வழிபட வேண்டும். நீங்க மாத்திரைகள் இருக்கு, மாத்திரைகள்ன்றது பொதுவா போட்டு போமா, ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு மாத்திரை போட்டு போமா?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தான் நம்ம போடுவோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தான் போட்டுக்குவோம்.
என்ன காரணம்?
அது அதுக்கு அந்தந்த நோயுடைய தன்மைக்கு ஏற்றாற் போல நமக்கு மாறும், மருந்து மாறும்.
மருந்துல என்ன மாறும்ன்றீங்க? இந்த கெமிக்கல் காம்போசிஷன் உள்ளுக்குள்ள மாறும், அதை அந்த பர்சன்டேஜ் கூட மாறும்.
மருந்துல எல்லாமே மாறும். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
குழந்தைங்களுக்கு வேற, பெரியவர்களுக்கு வேற.
பெரியவங்களுக்கு வேற. ஆமா, ஆமா, ஆமா.
சரியாங்க? சில பேர் அதை டானிக்கா சாப்பிட்றா, சில பேர் மாத்திரையா போட்டுக்கிறா, சில பேர் நேரா அந்த இது ஐவில இது பண்ணிக்கிறா.
ம்.
மாறுபடுற மாதிரி உபாசனை பல மார்க்கங்கள் இருக்கிறது.
ஆமா. ம்.
அப்ப இந்த உபாசனையில, இந்த ஸ்ரீவித்யா உபாசனையில இந்த vasantha navaratri இந்த 9 நாட்களும் பார்த்தா இதுல சொல்றார், தேவி பாகவதத்துல சொல்றார், இது மாதிரி 2 கோரப்பற்களா சொல்றா. இந்த vasantha navaratri காலமும் அந்த யமனுடைய கோரப்பற்களா கடுமையான காலமா.
ம்.
இந்த சரண் நவராத்திரி கொண்டாடுறோம் பாருங்க, அந்த டைம்ல ரொம்ப கடுமையான நேரம்.
ஓகே.
அப்ப நம்மளை காப்பாற்றி கொள்ள, நம்மை மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள அனைவரும் நன்றாக இருப்பதற்காக நாம் வேண்டக்கூடிய காலம் இந்த vasantha navaratri அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓ!
இந்த காலம் சரியா இல்லைன்றது அவ தெரிஞ்சுட்டு இருக்கா. எப்படி ஒரு வெதர் ஃபோர்காஸ்டிங் பண்றா, அவ சொல்றா இந்த சமயத்துல மழை பெய்யும், இந்த சமயத்துல வெயில் அடிக்கும்.
ம்.
அது மாதிரி இதுவாது முன்ன பின்ன ஆகலாம். வெதர் ஃபோர்காஸ்டிங் கூட சேட்டலைட் மூலியமா பண்ணலாம், முன்ன பின்ன இருக்கலாம்.
ம்.
சாஸ்திரம் சொன்னது மாறாது. அப்படி இந்த 9 நாட்களும் விரதம்.
ஓகே.
எப்படி நீங்க சரண் நவராத்திரியில விரதம் இருப்பீங்களோ அதே மாதிரி நீங்க சாரதா நவராத்திரியில என்னன்னா, நமக்கு நவராத்திரினா சாரதா நவராத்திரி தான் தெரியும், குழுனா வச்சு நம்ம அப்ப கொண்டாடுறோம்.
தெரியும்.
இது வெறும் அது இன்டர்னல், இது நம்ம முழுக்க அந்தர்முக சமாராத்தியான்னு நிறைய ஜபங்கள் பண்ணலாம், நிறைய சஹஸ்ரநாமம் பண்ணலாம். லலிதா சஹஸ்ரநாமம்னு பார்த்தோம்ல, லலிதா சஹஸ்ரநாமம் நிறைய ஜபம் பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ சௌந்தரிய லஹரி இது மாதிரி ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லலாம். அபிராமி அந்தாதி, அம்பாள் சம்பந்தமான ஸ்தோத்திரங்கள்.
ம்.
9 நாட்களும் கடுமையான விரதம் இருக்கலாம். நீங்க சாரதா நவராத்திரி படி எப்படி விரதம் இருந்தீங்களோ அதே மாதிரி ஆகாரம் இல்லாமலும் இருப்பாங்க.
ஓ! ம்.
அதே மாதிரி வெறும் நீராகாரம் எடுத்துட்டு இருப்பாங்க. இல்லை வெறும் பலாகாரம், பழங்களை, பழம்னா பழங்கள், அதை சாப்பிட்டு இருக்கலாம்.
ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோமோ இது நமக்கு ஒரு சக்தி தரும்.
Okay, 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 okay.
தசமி வரைக்கும் நம்மளுடைய கணக்கினால் தசமி, நவமின்றது பூர்த்தி, தசமி வரைக்கும் பூர்த்தி.
ம். ம். இப்ப இந்த நவராத்திரி காலங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, என்ன மாதிரியான வீட்ல நம்ம வழிபடணும்? என்ன மாதிரி வழிபடலாம்? என்னென்ன மலர்கள் கொண்டு வழிபடுறதா? எப்படி வழிபடணும்? அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன வழிகாட்டுதல்.
வீட்டுல நீங்க அம்பாள் படம் இருந்ததுன்னா படத்தை நல்லா முன்னாடி தனியா ஸ்தானம், அதாவது அங்கேயே இருந்து பண்றதுன்றது வேற ஒரு சிறப்பு.
ம்.
எப்படி ஒரு கல்யாண வீட்டுல அந்த மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியோ, நம்ம இந்த விசேஷ காலங்கள்ல என்ன பண்ணலாம், அந்த 9 நாட்களும் நம்ம சுவாமியை பூஜை பண்றதுனால ஒரு சிந்தனை நமக்கு.
ம். ம்.
இது எல்லாமே ஒரு விரதம்ன்றது ஒரு சங்கல்பம்.
ம்.
அப்புறம் இந்த 9 நாட்கள் நான் விரதம் இருக்க போறேன்னு முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கணும்.
ம்.
சங்கல்பம் பண்ணிட்டு அந்த பிரீத்தி, அந்த அந்த எந்த சுவாமியை நினைக்கிறோமோ அவளுடைய பிரீத்திக்கோசரம் அப்படின்னு நினைச்சுட்டு, பிரீத்தி அர்த்தம் அவ சுவாமிக்கு நினைச்சுட்டு ஆரம்பிக்கும் பொழுது சுவாமியோட பட்டமா இருந்தா ஒரு பட்டம் வச்சிடலாம்.
ம். ம். ஓகே.
அம்பாள் ராஜராஜேஸ்வரியாவோ ஸ்ரீவித்யாவோ இல்லை என்ன அம்பாள் உங்களுக்கு கிடைக்கிறதோ. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் படங்கள் கூட வீணா காரணம் இல்லாம வாங்கக்கூடாதுங்க.
ம். ம்.
யாராவது கொடுத்தா வச்சுக்கலாம், தேவைன்னா வாங்கிக்கலாம்.
ம். ம்.
படங்கள் வர வர அந்த சக்திகள் வருங்க. அப்போ அதுக்கு ஆராதனை ஒழுங்கா பண்ணும்.
ஓ!
படங்கள் வச்சுக்கிறது தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
எவ்வளவு படங்கள் இருக்கோ அவ்வளவு நெய்வேத்தியம் பண்ண அவ்வளவு சக்திகள் இருக்கு.
ம். ம். ம்.
நீங்க 10 போன் வச்சா 10 போனுக்கு சார்ஜ் பண்ணுமே, அப்பதான் ஆக்டிவா யூஸ் பண்ண முடியும்.
ஆமா. ஆமா.
போன் நம்பர் இல்ல, it should be active.
ம். ம். ம்.
அப்போ புஷ்பம் சாத்துறதோ சந்தனம் குங்குமம் சாத்துறதோ எல்லாமே அது இருக்கும்போது அந்த சைத்தன்யம் நமக்கு, we can see the world through that Sakthi.
ஓ.
இப்படி ஒரு ஃபோன் மூலியமா ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்றீங்களோ, எந்த சக்தி இருக்கோ அது வெறும் படம் இல்லை, அது சைத்தன்யம் வந்துடும். சைத்தன்யம் வரணும்னா நம்ம பூஜை பண்ணணும்.
புரியுது.
இந்த நீங்க சிறப்பா கேட்டது என்னன்னா, இந்த 9 நாட்கள் என்ன பண்ணலாம், அம்பாள் ஸ்ரீ வித்யா ராஜராஜேஸ்வரியாவோ என்ன சுவாமி இருக்காளோ அம்பாளுடைய ரூபம் இருக்காளோ அவளை வச்சுண்டு கிழக்கு பார்த்து வச்சுக்கலாம்.
ம்.
பொதுவா கிழக்குன்றது அவ கிழக்கு பார்த்து இருக்கலாம் பொதுவா.
ம். ஓகே.
அது மாதிரி அமைப்பு இல்லைன்னா அங்க என்ன சௌகரியமோ, மேற்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ என்ன சௌகரியமோ, நான் சொல்றது பொதுவா கிழக்கு பார்த்து அவர் அகண்ட தீபம் ஏத்தலாம்.
ஓகே. ஓகே. புரியுது, புரியுது. ம்.
அகண்டம்னா அதாவது கண்டம்னா கட் பேர், அகண்டம்னா என்ன அர்த்தம்னா, அகண்டம்னா முழுமையா இருக்கிறது.
கட்டே ஆகாது. தொடர்ந்து, தொடர்ந்து.
9 நாட்களும் பிரதம அன்னைக்கு 30ஆம் தேதி அன்னைக்கு, இந்த தடவை 30ஆம் தேதி அன்னைக்கு ஏத்திட்டோம்னா 7ஆம் தேதி வரைக்கும், நான் ஏப்ரல் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கலாம், பூர்த்தி வரைக்கும் அகண்ட தீபம் ஏற்றி வச்சிடலாம்.
ம். முழு ம்.
எண்ணெய் நான் நல்லெண்ணெய் வச்சுக்கலாம், அப்படின்னா நெய் தீபம் வச்சுக்கலாம்.
ஓ! சரி, சரி.
நல்லெண்ணெய் சௌகரியம்னா நல்லெண்ணெய் ஈஸியா நீங்க இது பண்ணலாம்.
ம், ம்.
நெய்னா கரெக்டா மெயின்டைன் பண்ணணும்.
ம், ம், ம்.
சப்போஸ் அதை தாண்டி காத்துனாலேயோ நம்ம ஒரு தூக்கத்தினாலேயோ அணைஞ்சு போயிடுத்துனா அது ஒன்றும் தவறே இல்லை, உடனே பயப்படக்கூடாதுங்க சார். முதல்ல பயப்பட, என்னடா அணைஞ்சு போயிடுத்து ஏதோ ஆயிடுமான்னா பயப்பட வேணாம்.
ஆ.
அது அணைஞ்செடுத்து, காத்து வந்தது அணைஞ்செடுத்து.
பயப்படக்கூடாது. ம்.
நான் எப்பயுமே ஒரு நிமித்தம்னு பார்த்து ஏதாவது நடந்ததுன்னா நீங்க நிமித்தம் சொல்லலாம், அணைஞ்செடுத்துன்னு சொல்லலாம்.
ம்.
காத்துனால அணையிறது, காத்துனால அணையாம இருந்தாதான் ஆச்சரியம்.
புரியுது, புரியுது, புரியுது.
அப்ப தவறு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இதை பாதுகாக்கணும்.
ம்.
அது மாதிரி தீபம் ஏற்றி வச்சிடுறது.
ஓகே.
இங்க அம்பாள் படம் வச்சுட்டு அம்பாளுக்கு அழகா அந்த வஸ்திரங்கள் எப்படி அலங்காரம், அம்பாளுடைய பிரதிமை இதுவாகவே இருக்கு, பிரதிமை அம்பாளுடைய விக்கிரகமா இருக்கு, டெய்லி அபிஷேகம் பண்ணலாம்.
ம். ம். ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
அது மாதிரி நைவேத்தியம் உங்களுக்கு அஸ் யூஷுவல் சக்கரை பொங்கல், எலுமிச்சை பழ சாதம், தேங்காய் சாதம், பாயசம், வடை, உளுந்து வடை, என்ன அவளுக்கு திருப்தியோ.
ம்.
சாதமே நீங்க டெய்லியுமே நம்ம சாப்பிட போறோம், சாப்பிட்றோம் சொல்ற முழுக்க விரதமா இருக்கிறவ வேற, டெய்லி சாப்பிட போறோம்.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அழகா தனியா ஒரு இலையில நல்லா சுத்தான்னம் எல்லாம் இந்த வெள்ளை சாதம் பண்ணி அதுக்கு சாம்பார் ரசம் எல்லாம் பண்றோம் பாருங்க சுத்தமா.
ஆமா. ம், ம்.
அதை பண்ணி சுவாமிக்கு அழகா சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணலாம்.
Okay, okay, okay.
ஒரு முழுக்கவே ஒரு அன்னம் படையல்னு சொல்லுவா சுவாமிக்கு முழுக்கவே.
ம், ம்.
அது அப்புறம் நைவேத்தியம் பண்ணி நம்ம சாப்பிட போறோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
எல்லாமே நமக்கு தானே. அவ பாக்குறா சுவாமிக்கு நிவேதனம்னா காண்பித்தல்னு அர்த்தம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதை தூய்மைப்படுத்தி சாப்பிடுது.
ஓ!
அவ சுவாமி சாப்பிட்றான்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நிவேதனம் பண்ணும்பொழுது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாருக்கும் இது போய் சேரட்டும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம்.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
அப்ப எல்லாருக்கும் கொடுத்த ஒரு புண்ணியம் கிடைக்கும், நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளும் தூய்மையானது கிடைக்கும்.
புரியுது.
ஸ்டெர்லைஸ்டா இருக்கு பாருங்க, நீங்க அது எப்படி சர்ஜரிக்கு முன்னாடி ஸ்டெர்லைஸ் பண்ணி எடுக்கிறா அது மாதிரி பண்ணலாம்.
ம், ம். ம், ம். ஓகே, ஓகே.
அப்புறம் பழங்கள் வந்து மாதுளம், கொய்யா பழம் இது பண்ணலாம், தேங்காய், வாழைப்பழம், செவ்வாழை, வாழையில என்னென்ன ஜாதியோ அதெல்லாம் நீங்க என்ன வகைகளோ அதெல்லாம் சேர்க்கலாம்.
ம். ஓகே.
இது மாதிரி பழங்கள் என்ன கிடைக்கிறதோ அந்தந்த தேசத்துல என்ன கிடைக்கிறதோ, இதெல்லாம் கிடைக்காட்டாலும் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு பாருங்க, ஏதாவது ஒண்ணு கிடைக்குமே, ஒன்றும் கிடைக்காம இருக்காது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஏதாவது ஒண்ணு. ஆமா, ஆமா, ஆமா.
அதுவும் இல்லை பால் கிடைக்கிறது, சுட வச்சு நீங்க ஒரு குங்குமப்பூ போட்டோ சக்கரை போட்டோ நீங்க நிவேதனம் பண்ணலாம்.
அவ்வளோதான். அவ்வளோதான். ம்.
அதாவது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு பண்ணுங்க.
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். ம்.
கிடைக்கும் பொழுது பண்ணாம இருக்காதீங்க.
புரியுறது, புரியுது, புரியுது.
கிடைக்கும் பொழுது பண்ண, நல்லா சாப்பாடு இருக்கு, சாப்பிட முடியும், ஏன் பட்டியா இருக்கணும், நல்லா சாப்பிடுங்களேன்.
ம், ம். Correct, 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 correct. Okay.
புரியுதாங்க ஐயா? ஆனா பூஜை வந்து பண்ண பண்ண we should understand, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய கர்ம வினைகள் போக்கப்படுறது, தேவதையை திருப்திப்படுத்தி உலகத்துக்கெல்லாம் நன்மை நடக்குதுன்னு உங்களுக்கு என்ன வந்துடுத்துன்னா, உலகம்ன்றது எவ்வளவு பெருசுங்க ஐயா,
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம். தெரியுது. நம்ம தெரியாது.
பிரம்மாண்டம்.
ம்.
தெரியல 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 நமக்கு, மெட்ராஸ்லயே எவ்வளவுன்னு தெரியல நமக்கு.
சொல்ல முடியல. அ. ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப அவ்வளவு பேருக்கு அந்த தேவை இருக்கு.
ம், ம், ம்.
அப்ப நம்ம செய்யறது ஜாஸ்தியா குறைவான்னு பார்த்தோம்னா குறைவு.
ம்.
ஏன்னா நம்ம இது யாருக்குன்னு செய்யறோம்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
உலக மக்கள் அனைவரும் நன்மை.
அனைவர்.
உலக மக்கள்னா வெறும் ஹியூமன் பீயிங்ஸ் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும்.
எல்லா உயிர்களும். புரியுதுங்க.
அப்ப நீங்க செய்ய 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 சிறப்புங்க. கிடைக்கும் பொழுது, கிடைக்காத பொழுது எது வச்சு பண்ணுங்க.
ஓகே.
புஷ்பங்கள் அதே மாதிரி செம்பருத்தி, துளசி, ரோஜா, மல்லி, தாமரை, வேற என்னென்ன வாசனை புஷ்பங்கள் என்னென்ன கிடைக்கிறதோ, பத்திரங்கள், பில்வம்.
ம். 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 ம்.
பில்வம்னா ரொம்ப விசேஷமானது, அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது பில்வம், துளசி, தாமரை விசேஷமானது.
புரியுது. புரியுது, புரியுது. ம், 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 ம்.
இது நம்ம அம்பாளுக்கு செய்யலாம். ஸ்ரீசக்கரம் மாதிரி பல நேரம் இந்த ஸ்ரீவித்யா முக்கியமா இருக்கிறவங்க வந்துங்க ஐயா, இந்த 9 நாட்களோ 15 நாட்கள் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
15 நாட்கள் பண்ற வழக்கமும் இருக்குன்னு பார்த்திருக்கோம்.
ஆமா, ஆமா. உண்டு. ஆமா. ம்.
15 நாட்கள் அவ மௌனத்துல போயிட்டு பூஜையில பண்ணிடுவோம்.
ம். ஓ!
பூஜை, ஸ்ரீவித்யா பூஜை பண்ணுவோம். ரொம்ப நல்ல முக்கியமான காலம் இது. இந்த வசந்த காலம்னு இந்த வசந்த நவராத்திரின்றது ரொம்ப முக்கியமான காலம்.
ஓகே.
அனைவருக்கு, நமக்காகவும் சரி அனைவருக்காகவும் வேண்டக்கூடிய காலம். முக்கியமா இதெல்லாம் நம்ம பூஜைகள் பார்த்தோம். கன்னியா பெண்கள் இருக்கா பாருங்க, நம்ம 2 வயசுல இருந்து 10 வயசு பார்த்தோம்.
ஆ, ஆ.
அந்த பெண்களை நம்ம வீட்டுல கூப்பிட்டுட்டு நம்ம பொதுவாக அந்த நவராத்திரி போதான், சரண் நவராத்திரி போதான் பண்றோம்.
ஆமா, ஆமா.
இந்த சமயத்துல ரொம்ப சிறப்பா பண்ணலாம்.
ஓ! சரி, சரி.
அப்போ கூப்பிட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து, பெண்கள் தான் பலங்க.
ம்.
நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த நமக்கு சக்தியே பெண்கள் கிட்ட தாய்கிட்டே தான் கிடைக்குது.
ம்.
அப்ப அவளை பூஜை பண்ணி அவளுக்கு ஒரு சக்தி கொடுக்கறது.
ம், ம்.
அப்ப அந்த பெண்ணுக்கு சக்தி ஏற்படும் போது என்ன ஆகுது, அந்த குடும்பம் விருத்தியாருது.
ம். புரியுது.
இப்ப சுவாசினியா கூப்பிடுறது, பெரியவர்களா கூப்பிட்டு திருமணமானவாளுக்கு அவளுக்கும் நம்ம கூப்பிட்டு அவங்கள அம்பாளா பாவித்து அவர்களுக்கு அதுல வயசுனா கிடையாது.
ம். ம். ஓகே. ம், ம்.
நீங்க நெருப்புல சின்ன நெருப்பு பெரிய நெருப்புன்னு இல்லையா.
பெரிய நெருப்பெல்லாம் இல்ல.
இப்போ ஒரு கன்னியாக்கா இப்ப நான் வீட்டுல பூஜை பண்ணோம்னா கன்னியாக்கா பூஜை பண்ணிட்டு நான் நமஸ்காரம் பண்ணிப்பேன்.
இல்ல. புரியுறது, புரியுது.
ஓ சின்ன குழந்தை இங்க மருமாள் அப்படின்னா இல்லை, அங்க வந்து சக்தி.
ம், ம். ம், ம்.
கேஷியர்ல யாரு இருந்தாலும் பணத்தை கொடுக்குறோமே, புரியுறதா உங்களுக்கு?
ஆமா, ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆசாமி கொடுக்குறோம். இப்போ QR code இருக்கு, போனை காமிச்சா
ம், ம், புரியுது, புரியுதுங்க.
அந்த சக்தியா பார்க்கணும். அப்ப வெறும் உருவம் பார்க்க கூடாது, அந்த சக்தி அவர்களிடம் இருக்கிறது, அது மேன்மை அடைய வேண்டும், அதனால் அனைவரும் நன்மை அடைய வேண்டும்.
ம். ம்.
அப்ப அந்த பராசக்தியை பெண்கள் வடிவங்களாக வழிபடுவது.
புரியுது. ம்.
அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம இந்த நிறைய நிவேதனம் பண்ணோமானாலும் அந்த அருகில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு போய் தந்து அவர்களும், ஏன்னா எல்லாமே அம்ப தாயாருக்கு எப்ப திருப்திங்க ஐயா? இப்ப நீங்க இருக்கீங்கோ, இப்ப உங்க தாயார் இருக்கா, ஒரு பொருள் தான் இருக்கு, அதை என்ன பண்ணா உங்களுக்கு கொடுத்தா தாயார்னு திருப்தி அடைஞ்சிடுறா.
ம். ம். ம்.
அது மாதிரி தாயாருக்கு பராசக்திக்கு என்ன திருப்தினா, அவளுடைய குழந்தைகளான அனைத்து ஜீவராசிகளும், நீங்க ஒரு மிருகத்துக்கு கொடுக்கலாம், ஒரு பறவைக்கு கொடுக்கலாம், பக்க அருகில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் யாருக்கு பசியுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
ம். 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 புரியுது, புரியுது, புரியுது.
நம்ம ஆகாரம் அன்னம் தான் எவரெல்லாம் நிறைய செய்ய முடிகிறதோ, இதுக்கு அளவே இல்லைங்க.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா அளவே இல்லை.
ம். ம். ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு செய்ய முடிகிறதோ செய்து கொடுத்து, கொடுத்தா வாங்கிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம். புரியுது, புரியுது.
நீங்க வெளியில போனா நம்ம பார்த்தா தெரியும், நான் பல பகுதிகளில் போய் பார்த்திருக்கேன், எவ்வளவோ பேருக்கு அடிப்படை கூட சிரமமா இருக்குங்க.
ம். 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 ம்.
கொடுத்துட்டே இருக்கணுங்க, நம்மளுக்குன்னு வச்சு கூடாதுங்க, கொடுக்க கொடுக்க வளருங்க.
புரியுது.
இதெல்லாம் இந்த தானம் செய்யக்கூடிய முக்கியமான காலங்க. அதனால இந்த பீரியட்ல சொல்றேன், இந்த பீரியட்ல பண்ணா 1-2 போனஸ் இல்ல, நிறைய போனஸ் கிடைக்கும்.
புரியுது. ஆ. ஓகே.
சோ சைத்திர நவராத்திரின்னு பேரு. என்ன சித்திர மாசம், அதாவது இதுபடி சாந்திரமானபடி சித்திர மாசம் ஆரம்பம்.
ஓ. ம். ம். ஓகே, ஓகே.
நமக்கு சூரியன் படி தான் அடுத்த வருஷம்.
ஆமா, ஆமா, ஆமா.
மற்ற சம்பிரதாயங்கள்ல சாந்திரமானபடி இப்ப தெலுங்குவோ கர்நாடகா வடக்குல முக்காவாசி எல்லா பகுதியிலுமே பாத்தீங்கன்னா சாந்திரமானம் தான் பண்ணுவா.
ம். ம். புரியுது.
அவர்கள் படி பார்த்தோமானால் புது வருடமும் ஆரம்பிக்கிறது. அந்த புது வருடத்தினுடைய அப்ப என்ன ஆகுது, இந்த புது வருடம் ஆரம்பிக்கிறது பாத்தீங்களா?
ஓகே, ஓகே. ம்.
புது வருடம் ஆரம்பிக்கிறதுனால இந்த நவராத்திரியுடன் ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஒரு வருடத்துக்குரிய சக்தி நமக்கு கிடைக்கிறது.
அவங்களுக்கு புரியுது, புரியுது.
அந்த 9 நாட்களும் விரதம் இருந்து 10வது நாள் பூர்த்தி பண்ணும் பொழுது அந்த ஒரு வருடத்துக்குரிய சக்தியும் நமக்கு கிடைக்கக்கூடியது.
ம்.
அதனால இந்த வசந்த நவராத்திரி முக்கியமான காலம்.
ம்.
நாமும் வழிபட்டு வெளியே மட்டுமல்லாமல் பாஹ்யம்னு பேரு, பாஹ்யம்னா வெளியே, அந்தஹானா உள்ளே, அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபான்னு உள்ளே.
ம். ஓ! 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 ம்.
உள்ளே நாம் யார், நாம் எதற்காக, நாம் என்பது நமது சரீரம் மட்டுமல்ல, சரீரம் என்பது ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்க போறது, எவ்வளவு வருஷங்களோ தான் இருக்க போறது.
ம். ம். ம்.
உள்ளுக்குள்ள அந்த சக்தி யார் அப்படின்னு நம்ம உணர்ந்து உணரக்கூடியது.
ம். ம்.
அந்த சக்தியை தாங்கள் உணர்ந்து விட்டால் அந்த பராசக்தி. அப்படிதான் நீங்க திரும்பி திரும்பி மகாகவி பாரதியார் ஏன் நம்ம சொல்லுவோம்னா, அது உணர்ந்து அனுபவித்து அவருடைய கவிதைகளானாலும் சரி, எழுத்துக்களை எந்த எழுத்துக்களானாலும் சரி, ஒவ்வொரு எழுத்துக்களையும் பார்த்தோமானால் அந்த சக்தியினுடைய அந்த பிரபாவம் இருக்கும்.
ம். புரியுது.
எல்லாமே சக்தி, எல்லாமே சக்தி.
ம். ம். ம்.
பார்க்கும்பொழுது அந்த பேதபாவனா இருக்காதுங்க.
ஓகே.
அது நமக்கு ஒரு ஒற்றுமையை தரக்கூடிய ஒரு நவராத்திரி, ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நவராத்திரி.
புரியுது.
அது மாதிரி இந்த வருடம் முழுக்க இந்த சைத்திர மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த யுகாதி புண்ணிய காலம் அன்னைக்கு ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா?
ஆமா.
அன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறதுனால அன்னைக்கு ஒரு புத்தாண்டுல முதல்லயே நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு பண்ணும்பொழுது ஒரு பலத்தை, ஒரு எல்லா க்ஷேமங்களையும் தரக்கூடிய நவராத்திரி Vasantha Navaratri ಅಥವಾ Chaitra Navaratri.
ம். ம். Okay, okay, okay. Super, super.
எல்லா ஆலயங்களும் இது முக்கியமா ஆலயங்கள் இந்த சமயங்கள்ல அங்க ஐயா அர்ச்சனை என்ன பண்ணுவாங்க, லட்ச அர்ச்சனை, கோட்டி அர்ச்சனை, அம்பாளுக்கு அர்ச்சனையே பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த இது போது ஹோமமா பண்ணுவாங்க. சரண் நவராத்திரி போது சண்டி ஹோமம் நிறைய நடக்கும்.
ஆமா. ஆ.
இந்த பீரியட்லையும் சண்டி ஹோமம் பண்ணலாம். ஆனா பிரதானமா என்ன பண்ணுவாங்க, இந்த நிறைய அர்ச்சனை பண்ணுவாங்க.
அர்ச்சனைகள் தான் அதுல விசேஷம்.
லட்சார்ச்சனை, சஹஸ்ரநாமம்னா 1,00,000 தடவை ஜபம் பண்றது, 1 கோடி தடவை பண்றது அப்படின்னா என்ன சக்தி அனுசாரம் அவங்க ஜபம் பண்ண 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 இந்த மந்திரங்கள் வந்து என்ன ஆகும், ஒரு மாறுதல் உண்டாகும்.
ஓ! ம். ம். ஓகே, ஓகே. புரியுது, புரியுது, புரியுது. நேயர்களே, vasantha navaratri வந்து ரொம்ப அற்புதமான காலமாக நமக்கு கிடைச்சிருக்கு. நாளைக்கு தொடங்குது. நம்ம எல்லாருமே அந்த வழிபாட்டை செய்து சிறந்த முறையில் அம்பாளினுடைய அருளுக்கு பாத்திரமாகவும், நேயர்கள் அனைவர்களுக்கும் யுகாதி நல்வாழ்த்துக்கள், vasantha navaratri நல்வாழ்த்துக்கள். ஐயா மிக்க நன்றி.
நமஸ்காரங்கள்.